ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. இந்த வீடியோவில் நாம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட போகிறாங்க, இது குறித்து சில முக்கிய தகவலை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ அது மட்டுமே கிடையாது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா SGT வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் செய்ய போகிறதா சில தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. அதை குறித்து இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அந்த ஒரு முக்கியமான செய்தி 2013 TET பேட்சுக்கு உண்டான போஸ்டிங் போட இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ தமிழக பள்ளி கல்வித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயாச்சு. ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம் விடுத்தல் தொடர்ந்து பணிநிலை வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ 10க்கும் குறைவான மாணவர்கள் இருக்கிற பள்ளிகளுடைய விவரங்கள் எல்லாமே தற்சமயம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு புதிய அமைப்பை தற்சமயம் வந்து தோற்று வச்சிருக்காங்க. ஸோ அந்த புதிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவு தெரிவித்தும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்காங்க. தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் கழக நிறுவன தலைவர் மாயவன் அவர்களுடைய ஆசிரியர் விரோத இயக்க விரோத நடவடிக்கைகள் கண்டித்து அச்சங்கத்திலிருந்து விலகி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கரூர் மலைக்கொழுந்தன் தலைமையில தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி ஆசிரியர் சங்கம் என்ற பெயர்ல புதிய அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. கல்வித்துறையில் பல ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகளால் உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இந்தியாவிலே முதன்மையாக விளங்கும் திராவிட மாடல் அரசை பொய்யாக விமர்சித்து பாசிக சக்திகளுக்கு ஆதரவாக செயல்படும் அவரது நிலைப்பாட்டை எதிர்த்தும் ஒரு நடிகரின் பின்னால் சென்ற ஆசிரியர்களின் மாண்பை அடகு வைப்பதை எதிர்த்தும் திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவு தெரிவித்தும் இன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரில் சந்தித்து இந்த கட்சி அவர்கள் வாழ்த்துக்கள் பெற்றிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் பள்ளி கல்வித்துறைக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி SGT புதிய வேகன்சிஸ் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்கு. 2013 இது TET pass பண்ணவங்களுடைய பட்டியலையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் செய்ய போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 2013லேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து எந்த விதமான பணியும் வழங்கல. அதனால அவங்களுடைய பட்டியல்கள் எல்லாமே ப்ரிப்பரேஷன்ஸ் பணிகள் எல்லாமே தற்சமயம் போயிட்டு இருக்கு அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 2013 TET பேட்சுக்கு பாஸ்க்கு உண்டான பட்டியல்கள் எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. அதற்குண்டான முக்கிய முடிவுகள் எல்லாமே விரைவில் எடுக்கப்படும்ன்றதை பார்க்கலாம். SGT vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய பொது கலந்தாய்வு முடிஞ்ச பிறகு புதிய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ புதிய வேகன்சிஸ் எவ்வளோ வரும் அப்படின்றது நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேகன்சிஸ் ஒரு 10,000 வேகன்சிஸாவது இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. SGT பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 13 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த போஸ்டிங் போறதுனால கூடுதல் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் இருக்கு. ஸோ வருஷத்துக்கு ஒரு 6000 வேகன்சிஸ் ஆனாலும் 13 ஆண்டுக்கு ஒரு 13,000 வேகன்சிஸ் ஆகுது SGTயில் போட்டு ஆகணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று SGTயோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் அதிக அளவில் நியமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ பொறுத்து வந்து நாம பார்க்கலாம். இந்த TRBல இந்த தகவல்கள் எல்லாமே தற்சமயம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கிருக்கேன். ஸோ PGTRB நீங்கள் எல்லாருமே இது எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த PGTRB 2025. ஸோ இந்த PGTRB 2025 புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்கு. ஸோ இந்த PGTRB 2025 நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானர்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதே பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB 2025 notification ready ஆயிட்டு இருக்குங்க. ஸோ PGTRB 2025 புதிய வேகன்சிஸ், புதிய பாடத்திட்டம், புதிய சிலபஸ் எல்லாமே கொண்டு வர போறாங்க. ஸோ அதனால PGTRB தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளுங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேகன்சி வந்து PGTRBல கொண்டு வருக்காங்க. ஸோ PGTRB தேர்வு என்னைக்கு நடத்தலாம், தேர்வுக்கு அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், இது குறித்து அரசிடமிருந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து இன்னும் ஒரு வாரத்தில் இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார ஒரு சில முக்கிய முடிவுகள் எல்லாமே வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதற்கு குறித்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு இது எல்லாமே முடிக்கணும், HGTயோட வேகன்சிஸ் எல்லாமே பணி ஆணைகள் போடணும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா PGTRB புதிய நோட்டிஃபிகேஷன் 2025 மற்றும் 26க்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட இருக்காங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். இப்போ வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். PGTRB syllabus எல்லாமே நம்ம விரைவில் உங்களுக்கு இலவசமாக வழங்கிட்டு வரோம், கவலையப்பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. இந்த வீடியோல நாம என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட போறாங்க, இது குறித்து சில முக்கிய தகவலை இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். ஸோ அது மட்டுமே கிடையாது, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா HGTயோடைய வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் செய்ய போறதா சில தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. அதை குறித்து இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க இருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அந்த ஒரு முக்கியமான செய்தி 2013 TET பேட்சுக்கு உண்டான போஸ்டிங் போட இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ நீங்க நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாங்க. ஸோ தமிழக பள்ளி கல்வித்துறையில வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயாச்சு. ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம் விடுத்தல் தொடர்ந்து பணிநிலை வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ 10க்கும் குறைவான மாணவர்கள் இருக்கிற பள்ளிகளுடைய விவரங்கள் எல்லாமே தற்சமயம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு புதிய அமைப்பை தற்சமயம் வந்து தோற்று வச்சிருக்காங்க. ஸோ அந்த புதிய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவு தெரிவித்தும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்காங்க. தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் கழக நிறுவன தலைவர் மாயவன் அவர்களுடைய ஆசிரியர் விரோத இயக்க விரோத நடவடிக்கைகள் கண்டித்து அச்சங்கத்திலிருந்து விலகி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கரூர் மலைக்கொழுந்தன் தலைமையில தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி ஆசிரியர் சங்கம் என்ற பெயர்ல புதிய அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. கல்வித்துறையில் பல ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகளால் உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இந்தியாவிலே முதன்மையாக விளங்கும் திராவிட மாடல் அரசை பொய்யாக விமர்சித்து பாசிக சக்திகளுக்கு ஆதரவாக செயல்படும் அவரது நிலைப்பாட்டை எதிர்த்தும் ஒரு நடிகரின் பின்னால் சென்ற ஆசிரியர்களின் மாண்பை அடகு வைப்பதை எதிர்த்தும் திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவு தெரிவித்தும் இன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரில் சந்தித்து இந்த கட்சி அவர்கள் வாழ்த்துக்கள் பெற்றிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் பள்ளி கல்வித்துறைக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி SGT புதிய வேகன்சிஸ் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்கு. 2013 இது TET pass பண்ணவங்களுடைய பட்டியலையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் செய்ய போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 2013லேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து எந்த விதமான பணியும் வழங்கல. அதனால அவங்களுடைய பட்டியல்கள் எல்லாமே ப்ரிப்பரேஷன்ஸ் பணிகள் எல்லாமே தற்சமயம் போயிட்டு இருக்கு அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 2013 TET பேட்சுக்கு பாஸ்க்கு உண்டான பட்டியல்கள் எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. அதற்குண்டான முக்கிய முடிவுகள் எல்லாமே விரைவில் எடுக்கப்படும்ன்றதை பார்க்கலாம். SGT வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய பொது கலந்தாய்வு முடிஞ்ச பிறகு புதிய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ புதிய வேகன்சிஸ் எவ்வளோ வரும் அப்படின்றது நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேகன்சிஸ் ஒரு 10,000 வேகன்சிஸாவது இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. SGTயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 13 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த போஸ்டிங் போறதுனால கூடுதல் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் இருக்கு. ஸோ வருஷத்துக்கு ஒரு 6,000 வேகன்சிஸ் ஆனாலும் 13 ஆண்டுக்கு ஒரு 13,000 வேகன்சிஸ் ஆகுது SGTயில் போட்டு ஆகணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று SGTயோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் அதிக அளவில் நியமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மக்களே. ஸோ பொறுத்து வந்து நாம பார்க்கலாம். இந்த TRBல இந்த தகவல்கள் எல்லாமே தற்சமயம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கிருக்குங்க. ஸோ PGTRB நீங்கள் எல்லாருமே எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த PGTRB 2025. So இந்த PGTRB 2025 புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்கு. ஸோ இந்த PGTRB 2025 notification எப்போ வரும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ ஆனுவல் பிளானர்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதே பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB 2025 notification ready ஆயிட்டு இருக்குங்க. ஸோ PGTRB 2025 புதிய வேகன்சிஸ், புதிய பாடத்திட்டம், புதிய சிலபஸ் எல்லாமே கொண்டு வர போறாங்க. ஸோ அதனால PGTRB தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளுங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேகன்சி வந்து PGTRBல கொண்டு வருக்காங்க. ஸோ PGTRB தேர்வு என்னைக்கு நடத்தலாம், தேர்வுக்கு அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், இது குறித்து அரசிடமிருந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து இன்னும் ஒரு வாரத்தில் இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார ஒரு சில முக்கிய முடிவுகள் எல்லாமே வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதற்கு குறித்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆசிரியர் மாறுதல் கலந்தாய்வு இது எல்லாமே முடிக்கணும். ஹெச்டியோடைய வேகன்சிஸ் எல்லாமே பணி ஆணைகள் போடணும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய புதிய நோட்டிஃபிகேஷன் 2025 மற்றும் 26க்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட இருக்காங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். இப்போ வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பிஜிடிஆர்பியுடைய சிலபஸ் எல்லாமே நம்ம விரைவில் உங்களுக்கு இலவசமாக வழங்கிட்டு வரோம். கவலையப்பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.